ஓம் நம சிவாயா. இது 187வது பாடம், உயிர் நிலையாமை பற்றி சொல்லுகிறது. இதிலே திருமூல சுவாமிகள் சொல்லுகிறார், செடிகள் கொடிகள் தழைத்து வளர்கிறது, செழுமையான தளிர்களின் மேல் பூக்கின்ற பூக்கள் கூட அது காய்க்கின்ற காய்களும் பின்பு பழுத்து விடுகிறது, பழமாகி விடுகிறது. உருவாக்கிய அனைத்துமே ஒரு நாள் இறந்து போகிறது. தினமும் பார்க்கும் உயிர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை நிலைக்காது என்பதை புரிந்து கொள்ள மாட்டோம். எது நிரந்தரமானது என்பதை தேடி இறைவனே அனைத்திலும் நிரந்தரமான என்பதை புரிந்து கொண்டு அவனுடைய திருவடிகளை எல்லாம் தொழுது வணங்காதவர்கள் தனக்கும் இறப்பு வரும் என்பதை அறியாத மூடர்களாக இருக்கிறார்களே, இவர்கள் இறக்கும் தருணத்திலும் இறைவனை அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று திருமூல சுவாமிகள் சொல்கிறார். தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்றவெல்லாம் இறக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடியே தார் அழைக்கின்ற போது அறியார் அவர் தாமே. 5 பேருக்கு ஒரு நிலம் கிடைத்தது. அதில் நல்லா விவசாயம் பண்ணாங்க. ஒரு கதை மாதிரி சொல்ற, விளைச்சல் விளைந்தது. 5 நபர்களும் அந்த நிலத்தையும் அதன் விளைச்சலையும் கெட்டுப்போகாமல் நன்றாக காத்தார்கள், பராமரித்தார்கள். ஒரு நாள் அந்த 5 நபர்களின் தலைவன் அவர்களை உடனே தன் இடத்திற்கு வந்து சேரும்படி ஓலை சொன்னான். ஓலை வந்த உடனே ஐவரும் உடனே தாங்கள் இதுவரை காத்து பராமரித்து வைத்திருந்த நிலத்தை விட்டுவிட்டார்கள். தங்களின் தலைவனை நாடி சென்று விட்டார். இதிலே ஐவர்கள் யாருன்னா உடலில் இருக்கும் 5 புலன்கள்: கண், காது, மூக்கு, வாய், தோல். நிலம் என்பதுதான் உயிர், உலகிலே எடுத்த உடல். ஐவர்களின் தலைவன் இறைவன். 5 புலன்களும் உடலை கெட்டுப்போகாமல் நன்றாக காத்து பராமரித்து வந்தன. எப்போது உயிர்களின் உலக பிறப்பு வினையின் முடிகிறதோ, காலம் முடிகிறதோ, அப்போது இறைவன் அழைத்தவுடன் 5 புலன்களும் உடலை விட்டு சென்று விடுவார். ஐவர்க்கு ஒரு செய்விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்சையை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் ஐச்செய்யதன் காவல் விட்டாரே. மண்ணினால் கட்டப்பட்ட கோட்டை ஒன்று இருக்கிறது. அந்த கோட்டையில இருந்து 2 விதமான தாளங்களின் சப்தங்கள் எப்போதும் கேட்கிறது. அந்த கோட்டையிலே 5 சிற்றரசர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடன் அவர்களின் தலைவனான பேரரசன் ஒருவனும் அந்த கோட்டைக்குள் இருக்கிறான். இருக்கும் காலம் முடியும் போது அந்த பேரரசன் வெளியே சென்று விடுகிறான். அவனுடனே 5 சிற்றரசும் சென்று விட்டார்கள். சென்றபின் அந்த கோட்டை மீண்டும் மண்ணோடு மண்ணாகி அழிந்து போய்விடுகிறது. இதிலே கோட்டை என்பதுதான் உயிரின் உடல், தாளங்கள் என்பது உயிர் உள்ளிழுக்கும் மூச்சு, வெளிவிடும் மூச்சுக்காற்று. இந்த இரண்டும் சேர்த்துதான் வாழ்நாளை கணக்கிடுகிறது. 5 சிற்றரசர்கள் தான் கண், காது, மூக்கு, வாய், தோல். பேரரசன் என்பவன் இறைவன். எப்போது உயிர்கள் இழுத்துவிடும் மூச்சுக்காற்றுகளின் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கை முடிகிறதோ அப்போது அவர்கள் உடலில் இருந்து உயிர் பிரிந்து உடல் அழிந்து மண்ணோகி மண்ணோடு மண்ணாகிவிடும் என்று சொல்கிறார். மத்தளி ஒன்று உல தாளம் இரண்டுல அத்துள்ளே வாழும் அரசரும் அஞ்சுள்ள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குலன் மத்தளி மண்ணாகி மயங்கிய வாரே. உயிர்களின் உடலுக்கு தீயிட்டால் வெந்து போகும். இந்த உடலின் தலைவனாக இருப்பவன் வேதங்களின் வழி வினைகளை அழித்து தன்னை அடைய உள்ளே இருக்கிறான். தனது திருவிளையாடலே உணர்த்தி குருவாக இருக்கிறான். கூத்தனான இறைவன் தான் இந்த குரு. நமது உடலுக்குள்ளே இருந்து விளையாடும் உயிராக இருப்பதும் இறைவன். மாபெரும் ரகசியத்தை அறியாதவர்களாகவும் அண்ட சராசரங்களையும் அதிலுள்ள அனைத்தையும் தாங்கவல்ல இறைவனே நமக்குள்ளும் உயிராக இருந்து நம்மையும் தாங்குகின்றான் என்பதையும் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடம் என்றே விறகு அறியாதவர் தாங்க வல்லாரின் உயிர் தாமரி யாரே. சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்தே 10 திசைகளுக்கும் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, மேல், கீழ் என்று 10 திசைகள் இருக்கு. தனது கதிர்களை அழைத்து செல்கிறான். அதன் மூலம் உருவாகிய வெளிச்சத்திலாலே அனைத்தையும் உணர வைக்கிறான். அதுபோல இறைவனும் உயிர்களினுடைய உடலுக்குள்ளே உயிராக இருக்கிறான், அனைத்தையும் உணர வைக்கிறான். இந்த உண்மையை உயிர்கள் அறியவில்லை. உலகிலே மீண்டும் மீண்டும் பிறந்து இறைவன் காட்டும் அனைத்தையும் கண்டும் கூட இறைவனை உணரவில்லை. இந்த உலகத்து மனிதர்கள் தம்மை போலவே இந்த உலகத்திலே பிறக்கிறார்கள். அனைத்தும் இறப்பதை கண்டும் கூட தமக்கும் இறப்பு ஒரு நாள் வரும் என்பதை உணரவில்லை. தாம் இறக்கிற தருணம் மட்டுமே அதை உணரும். மற்றும் மனிதர்களுடைய கலந்து இறைவனை அறிய முயல்வது வீணாக அல்லவா, ஆச்சரியம் அல்லவா என்று சொல்கிறார். சென்று உணர்வார் வாந்திசை பத்தும் திவாகரன் அன்று உணர்வால் அளக்கின்றது அறிகிலர் நின்று உணராரின் நீளத்தின் மனிதர்கள் ஒன்று உணர்வாரில் புணக்கின்ற மாயமே. பட்டு நூலை சிக்கில் எடுத்து கரை வைத்து அழகு குட்டி கண்ணும் கருத்துமாக நெய்த பட்டாடை கூட நாளானா நஞ்சு போயிடுது, கிஞ்சி போயிடுது. இதை உணராமல் இருக்கிறோம். நாம் வாங்கும் பட்டாடை கூட எப்போதும் இருக்குமா அப்படின்னு மனுஷன் நினைக்கணும் இல்லையா? நாட்கள் சென்று கொண்டிருப்பது, தமக்கு வயது கூடி கிழப்பருவம் வந்துவிட்டது என்பதையும், கருப்பாக இருந்த கூந்தல் வெள்ளையாக மாறுது, இதெல்லாம் நினைத்து பார்க்க வேணும். சூரியன் மறைந்து தோன்றுவதற்கு ஒரு நாள் என்று கூறும் உயிர்கள் அது குறிப்பால் நமக்கும் வாழ்நாளை குறைத்து கொண்டிருப்பதை அறியவில்லையே. மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிது உணர்ந்தார் இல்லை. கூறும் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்பும் ஓராண்டு எனும் நீரே.
ஒரு பானை அரிசி கரண்டி இருக்கிறது, ஒரு பானை இருக்கிறது, அது உள்ளே அரிசி இருக்கிறது, கரண்டி மூணு இருக்குது. இந்த மூன்றையும் வைத்து சோறு சமைக்கலாம். அடுப்பிலே வைத்து அடுப்பினடியிலே 5 விறகுகளை வைத்து எரிக்க வேண்டும். விறகுகள் எரிய பதம் பார்த்து சமைக்கப்பட்ட அரிசி சோறாக மாறி உடலை வளர்க்கும் உணவாகிறது. இதுபோலத்தான் அழிகின்ற இந்த உடலும் அழிவை தராத ஒரு அரிசி இருக்கிறது. அந்த அரிசி தியானத்தின் வழியாக உடம்பாகிய பானையிலே இடகலை பிங்கலை என்கிற கரண்டியை வைத்து உபயோகித்து மூச்சுக்காற்றாகிய அரிசியை விறகுகளின் பிராணன் உயிர்காற்று, அபானன் மலைக்காற்று, சமானன் நிறவுக்காற்று, உதானன் ஒளிக்காற்று, வியானன் தொழில்காற்று, இதை வைத்து சமைக்க வேண்டும். மூச்சுக்காற்று சுழுமுனை வழியே மேலெழுப்பி சகசிரதலத்தை அடைந்து அமுதமான சோறாக மாறும். அந்த அமுதமாகிய சோறானது உயிரை வளர்க்கும் உணவு. அந்த உணவை தொடர்ந்து உண்டு வருகின்ற உயிரானது அது இருக்கும் உடலுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் முடியும் போது அழிந்து விடாது. தொடர்ந்து மேலும் வாழ்ந்து இறைவனை தனக்குள் உணர்ந்து பேரின்பத்திலேயே இருக்கும் என்று சொல்கிறார். துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடு மூன்றுக்கும் அஞ்சேரி கொல்லி, அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி, விடுத்தன நாள்களும் மேல் சென்றனவே. இனிமையான தேனை சுவைக்க ஆசை கொண்டது வண்டு. அந்த இனிமையான தேனை தன் மகரந்தத்திற்குள் வைத்திருக்கும் தேன் மலர்களை அவற்றின் வாசனையின் மூலம் கண்டுபிடிக்கிறது. அவற்றின் மேல் போய் உட்காருகிறது. மகரந்தத்திற்கு உள்ளிருக்கும் தேனை உறிஞ்சி குடித்து இன்பம் அடைகிறது. அதுபோலத்தான் உடலுக்குள் உயிராக இருக்கும் இறைவனை அறிய விரும்பாமல் உலகத்து ஆசைகளை அனுபவிக்க ஆசைப்படும் உயிர்கள் அந்த ஆசைகள் எல்லாம் அனுபவிக்கிறது. பல வழியை தேடி சென்று வினை காரியங்கள்லாம் செய்து அனுபவித்து சிற்றின்பம் அடைகிறது. பகலில் காட்சிகளை காட்டும் சூரிய ஒளி, இரவிலே காட்சிகளை காட்டும் சந்திர ஒளி, பகலிலும் இரவிலும் காட்சிகளை காணும் கண்ணின் ஒளியாக இருக்கின்ற இறைவன் உலக இன்பத்தில் திளைத்திருக்க விரும்பும் உயிர்கள் காணும் காட்சியில் இருப்பான். ஆனால் உணர்வுகளில் இருக்க மாட்டான். இன்புறு வண்டு அங்கு இன மலர் மேல் போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர் நிலை இன்புற நாடி நினைக்கிலும் மூன்றொலி கண்புற நின்ற கருத்தினில் நில்லானேயே. உலகத்து உயிர்கள் மீண்டும் உலகத்தில் மனிதராக பிறக்க வேண்டும் என்றாலே அதற்கு பல நல்ல அறங்களை செய்திருக்க வேண்டும். மீண்டும் உலகில் மனிதராக பிறக்க வேண்டுமானால் நல்ல காரியங்கள் பல செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். இந்த பிறவியே போதும், இனிமேல் பிறவி வேண்டாம், இறைவனை அடைந்து முக்தி பெற வேண்டும் என்றால் இறைவனை போற்றி வழிபடுங்கள். நல்ல அறங்களை செய்து இந்த பிறவியில் சிறந்த மனித பிறப்பை எடுத்தவர்களுக்கு இந்த இரண்டு விதிகளை தவிர மிகவும் சிறப்பாக சொல்வதற்கு வேறு விதிகள் இல்லை. ஆம் விதி நாடி அறஞ்செய்மின் அந்நிலம் ஓம் விதி நாடி புனிதனை போற்றுமின் நாம் விதி வேண்டுவது என் சொல்லின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லாருக்கே. பொய்யும் புரட்டும் பேசி அறவழிகளை அழிக்காதீர்கள். பொறாமையும் கோபமும் கொண்டு பிறரின் பொருட்களை பிடுங்கிக் கொள்ளாதீர்கள். எண்ணமும் செயலும் சிறப்புடையவராக மாறி வாழ்வு சிறந்திருக்கும் பொழுது உணவு உண்ணும் போது யாராவது வந்து பசிக்கிறது என்றால் ஒரு கைப்பிடி அளவு உணவை அவருக்கு தாருங்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்தால் உடல் அழிந்து உயிர் பிரிந்தாலும் இறைவனை அடைந்து பேரின்பத்தை நாம் அடையலாம். அவ்வியம் பேசி அறங்கெட நிலன்மின் நாகி பிறர் பொருள் ஒவ்வன்மின் செவ்வியனாகி சிறந்து உண்ணும் போது ஒரு தவிக்கோடு உண்மின் தலைப்பட்ட போதே.